பல்வலி வந்தால் உடனே இதயத்தை கவனிங்க, இதுதான் முதல் அறிகுறி. பல்வலி என்றால் பெரும்பாலானவர்கள் அதை ஒரு சிறிய பிரச்சனையாகவே எண்ணி அலட்சியம் செய்கிறார்கள். ஆனால் உண்மையில் அது நம் உடலின் ஒரு பெரிய எச்சரிக்கை சிக்னல். பற்களில் ஏற்படும் சிறிய வலியும் சில நேரங்களில் இதய நோயின் முன்னோட்டமாக இருக்கலாம். பல்வலியின் பின்னணி பெரும்பாலும் ஈறு வீக்கம், பல் நரம்பு அலர்ஜி அல்லது பல் வேர் பகுதியில் பாக்டீரியா தொற்று போன்றவைதான். இவை சரியாக சிகிச்சை பெறாவிட்டால் வாயில் உள்ள நுண்ணுயிரிகள் நேரடியாக ரத்தத்தில் கலந்து உடல் முழுவதும் பரவக்கூடியது. இதயமும் பல் ஆரோக்கியமும் இடையே உள்ள தொடர்பை பலர் இன்னும் அறிந்திருக்கவில்லை. மருத்துவ ஆராய்ச்சிகளின்படி ஈறு நோய் அல்லது வாயில் உள்ள பாக்டீரியா தொற்று ரத்தத்தில் கலந்து இதய நரம்புகளுக்கு சென்றுவிட்டால் அது நரம்புகளில் அலர்ஜியை ஏற்படுத்துகிறது. இதய நரம்புகளில் ஏற்படும் இந்த அலர்ஜி தான் பின்னர் இரத்த ஓட்டத்தை தடுக்கிறது. இதனால் இதயம் சீராக செயல்பட முடியாமல் போகிறது. இதுதான் பலருக்கும் தெரியாமல் மாரடைப்பு அல்லது பக்கவாதத்திற்கு வழிவகுக்கிறது. எனவே பல்வலி என்பது வெறும் பல் பிரச்சனை அல்ல, இதய நோய்க்கான ஒரு முன் அறிவிப்பாகவும் பார்க்கப்படுகிறது. ஈறு நோய் நீண்ட காலம் நீடித்தால் அதில் உருவாகும் பாக்டீரியாக்கள் இதயத்தின் வால்வுகள் மற்றும் நரம்புகளில் குடியேறுகின்றன. இதனால் எண்டோகார்டிடிஸ் எனப்படும் இதய உள் உறுப்பு அலர்ஜி ஏற்படும் அபாயம் அதிகம். இது சரியான சிகிச்சை பெறாவிட்டால் உயிருக்கு ஆபத்தாக மாறும். வாயில் உருவாகும் பாக்டீரியாக்கள் இதயத்தின் தசைகள் மற்றும் வால்வுகளை பாதிப்பதால் இதயத்தின் செயல்பாடு குறைகிறது. இதனால் இதயம் இரத்தத்தை சீராக பம்ப் செய்ய முடியாமல் சோர்வடைகிறது. இங்கிலாந்து மற்றும் அமெரிக்க மருத்துவமனைகளில் நடந்த ஆய்வுகள் ஈறு நோயை சரியாக பராமரிக்கும் நபர்களுக்கு இதய நோய் ஏற்படும் வாய்ப்பு இருபத்தி நான்கு சதவிகிதம் குறைவாக இருப்பதாக கூறுகின்றன. ஆண்டிற்கு குறைந்தது இரண்டு முறை பல் மருத்துவரிடம் சென்று பற்களை சுத்தம் செய்வது இதயத்திற்கும் ஒரு பாதுகாப்பு கவசமாக செயல்படுகிறது. பல் சுத்தம் செய்யும் பழக்கமில்லாதவர்கள் வாயில் உருவாகும் பாக்டீரியாக்கள் இரத்தத்தில் கலந்து இதய நரம்புகளில் பிளாக் வடிவத்தை உருவாக்கும் அபாயத்தில் இருக்கிறார்கள். இதயத்தின் நரம்புகளில் எல்டிஎல் எனப்படும் கெட்ட கொலஸ்ட்ரால் படிவம் ஏற்படுவது இதய நோயின் முக்கிய காரணமாகும். அதேபோல் வாயில் உருவாகும் பாக்டீரியாக்களும் இதய நரம்புகளின் சுவர்களை கடினமாக்கும். இதனால் இரத்த ஓட்டம் குறைந்து இதய தசைகள் போதுமான ஆக்சிஜனை பெற முடியாது. இதயத்தின் தசைகள் சோர்வடைந்து சுருங்கும் பொழுது இதய துடிப்பு மந்தமாவதுடன் மாரடைப்பும் ஏற்படும் அபாயம் உருவாகிறது. எனவே இதயத்தை பாதுகாக்க வேண்டுமானால் முதலில் பல் ஆரோக்கியத்தை கவனிக்க வேண்டும் என்பது மருத்துவர்களின் வலியுறுத்தல். வாயின் சுகாதாரத்தை பராமரிக்க சில எளிய வழிகள் உள்ளன. தினமும் இருமுறை பல் துலக்குதல், சர்க்கரை அதிகமான உணவுகளை தவிர்த்தல், பல் இடைவெளியில் உள்ள அழுக்கை பல் நூல் மூலம் சுத்தம் செய்தல், வாயில் தண்ணீர் அடிக்கடி கொப்பளித்தல் போன்றவை. இவை சிறிய பழக்கமாக தோன்றினாலும் இதய ஆரோக்கியத்தை காக்கும் பெரிய படியாகும். பல் மருத்துவரை தவிர்த்து வாழ்வது இதயத்தையே ஆபத்துக்குள் தள்ளும் என்பதே உண்மை.
இதய நோயிலிருந்து நம்மை காப்பதற்கான முதல் படி பல்வலியை அலட்சியம் செய்யாமல் உடனே மருத்துவரிடம் செல்வதில் தான் இருக்கிறது. பல்வலி மறைந்துவிட்டாலும் அதன் பின்னணி காரணங்கள் இதயத்தை தாக்கிவிடக்கூடும். எனவே இதயத்தையும் பற்களையும் ஒரே அளவிற்கு கவனிப்பது மிகவும் அவசியம். ஆரோக்கியமான பற்கள் நம்மை நம்பிக்கையுடன் சிரிக்க வைப்பதோடு இதயத்தை ஆரோக்கியமாக துடிக்கவும் உதவும் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும்.